Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து கிருஷ்ணருடைய பூஜை எப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் வந்து கிருஷ்ணருக்கு பிடிச்ச அவுல் பொங்கல் தான் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செ செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட முதல்ல ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஸ்வீட்டோட தான் முதல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிருஷ்ணர் வந்து வீட்டில் இருக்கிறது. இந்த கிருஷ்ணரை வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்துட்டு அவல் பொங்கல் எப்படி செஞ்சேன் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சுட்டு இருந்தேன். அதை ஒரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கடாய் வச்சுட்டு அதில் நெய் விட்டு முந்திரி திராட்சை இந்த ரெண்டுத்தையுமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயில் நெய் விட்டு முதல்ல முந்திரி போட்டு வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் திராட்சை போட்டு வறுத்துக்கிட்டேன். நல்லா பொன்னிறமாக வதங்கினா போதும், இல்லைனா கருகிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கிட்டேன். அதே கடாயை ஆஃப் பண்ணிவிட்டு அவல் ரெண்டு கப்பு அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அந்த சூட்லேயே வந்துட்டு அவலை வந்து வறுத்துக்கலாம். ஏன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஹீ இன்னும் ஹீட் பண்ணிவிட்டு அவலை வறுத்தோன்னா கருகிடும். இருக்கிற சூட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம அவலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும் அவல், அதனால் சீக்கிரம் வறுப்பட்டுடும். இந்த ஹீட்லேயே நல்லா வறுத்து வச்சுட்டேன் தனியாக. இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பாசிப்பருப்பு வெந்ததுக்கப்புறமா நான் வந்துட்டு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் வந்து பால் சேர்த்துக்கிறேன். இதுவுமே நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். கொதித்ததுக்கப்புறமா நான் வந்து அவல் வறுத்து வச்சுருந்தேன், அதையுமே வந்து பாலில் சேர்த்துக்கிறேன். அவல் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ஜஸ்ட் கிட்ட இருந்து பத்து நிமிஷத்தில் எல்லாமே முடிச்சிடலாம். ஈஸியாகவும் முடிஞ்சிடும் நம்மளுக்கு நெய்வேத்தியத்துக்கு. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் சர்க்கரை எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். நல்லா வந்துட்டு அவல் வெந்துட்டுருக்கு. இப்போ வந்துட்டு ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டிருக்கேன். என்கிட்ட ஏலக்காய் தூள் இல்லை, அதனால் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். உங்ககிட்ட இருந்தால் ஏலக்காய் தூள் தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அவல் வந்து சீக்கிரமாக வெந்துருச்சு. அதனால் இப்போ வந்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா பத்து நிமிஷம் கிட்டே இருந்து கிளறி விட்டுட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு பொங்கலுக்கு கரெக்டான கன்சிடென்சி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கிட்டேன். இதை கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டா போதும். சிம்மில் நல்லா சுண்டி வந்துடும். பொங்கலுக்கு கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டில் நெய் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போது ப லிட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா அரிசி மாவில் வந்துட்டு கிருஷ்ணருடைய பாதத்தை இந்த மாதிரி வீட்டு வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்குமே அச்சா வச்சு நல்லா வச்சுட்டு வந்தேன். நல்லா காஞ்சதான் இன்னும் நல்லா பளிச்சுன்னு தெரியும். கிருஷ்ணருடைய பாதம் எல்லாம் வச்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சேன். அதுக்கப்புறம் பூ எல்லாமே அந்த பாதத்துக்கிட்ட வச்சுட்டு பூஜை ரூம் வரைக்குமே வச்சாச்சு. முதல்ல நெய்வேத்தியம் செஞ்சிட்டோன்னா இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளே நெய்வேத்தியம் வந்து சூடாரும். எப்போவுமே சாமிக்கு நெய்வேத்தியம் சுட சுட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நெய்வேத்தியத்தை முதல்ல செஞ்சு முடிச்சிட்டேன். கிருஷ்ணருக்கு அவல் ரொம்ப பிடிக்குன்றதால நான் இன்றைக்கி அவல் பொங்கல் தான் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிருஷ்ணருடைய பாதம் வந்துட்டு வெளியிலேருந்து உள்ள வரைக்குமே போட்டுட்டு சந்தன குங்குமம் வச்சு போட்டிருக்கேன். நான் வெளியில் போயிருந்தப்போ பார்த்திங்கன்னா மயில் இறகு தான் பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டேன். அழகாக இருந்துச்சு. கிருஷ்ணரை உட்கார வைக்கிறப்போ யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு வர்றப்போவே இந்த மயில் இறகையும் வாங்கிக்கிட்டேன். இப்போது கிருஷ்ணருடைய அலங்காரம் எல்லாம் பார்க்கலாம். அப்படியே நான் கிருஷ்ணருடைய பூஜைலாம் எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மயில் இறகை பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய பின்னாடி வந்துட்டு நான் வந்து கிரீடம் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பின்னாடி செட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தை கிருஷ்ணருடைய சிலை தான் இருக்குது. அதை வச்சு தான் இன்றைக்கி நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன் வீட்டில். இந்த மாதிரி கிரீடத்தை வச்சுக்கிட்டேன். சந்தனம் குங்குமமும் சாமிக்கு சின்னதாக அழகாக வச்சுட்டேன். ஒரே ஒரு இடத்துல நெத்தியில் மட்டும் வச்சேன், வேறு எங்கேயுமே வைக்கல. இந்த மனை மேலே கிருஷ்ணருடைய பாதம் வந்துட்டு அரிசி மாவில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு விருப்பமான நெய்வேத்தியம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வீட்டில் இருக்கிற நெய்வேத்தியமே தான் எல்லாமே. வீட்டில் எல்லாமே தயிர், பால், மோர், நெய், வெண்ணெய் எல்லாம் சொல்லிட்டு வீட்டில் எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாமே கிருஷ்ணருக்கு விருப்பமான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் நெய்வேத்தியம் பண்ணுறப்பயே. முதல்ல வந்துட்டு பால் வச்சுருக்கேன், தயிர் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் மோர், வெண்ணெய், நெய் வச்சுருக்கேன். இந்த பாலாலான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு அந்த அளவுக்கு விருப்பம். அதனால் இந்த அஞ்சு பொருளையுமே முதல்ல வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவலில் செஞ்ச நெய்வேத்தியம் வீட்லேயே செஞ்சுட்டேன், அதையுமே வச்சுருக்கேன் கிருஷ்ணருக்கு. கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அவ்வளோ பொருள் விருப்பமாக இருக்குது கிருஷ்ணருக்கு. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் அஞ்சுமே வந்துட்டு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். அதுவும் பாலால் செஞ்சதால் அந்த அளவுக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து இதெல்லாம் வச்சுக்கிட்டேன். இன்னும் பார்த்திங்கன்னா சீடை, முறுக்கு, தட்டை, அதிரசம் இந்த மாதிரி நிறைய பிடிக்கும். அதெல்லாமே பார்த்திங்கன்னா என்னால் வாங்கியும் வைக்க முடியல, வீட்டில் செஞ்சும் வைக்க முடியல வெளியே போயிட்டதால். அதனால் வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே வச்சு நெய்வேத்தியமாக சாமிக்கு படைச்சேன் மனசார. அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கிட்டேன்.
இன்றைக்கி எல்லாமே பார்த்திங்கன்னா ஓம் கிருஷ்ணா ஓம் கிருஷ்ணா ஓம் கிருஷ்ணான்னு உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு நூற்றி எட்டு தடவை நம்ம ஜெபிச்சுட்டு வரலாம். இன்றைக்கி எல்லாமே நான் வந்துட்டு இந்த மந்திரத்தை தான் நூற்றி எட்டு தடவை ஜெபிச்சுட்டு இருந்தேன். பூஜை முடித்ததுக்கு அப்புறமா தான் பூஜை செய்யும்போதும் சரி அர்ச்சனை செய்யும்போதும் சரி ஓம் கிருஷ்ணா ஓம் கிருஷ்ணான்னு சொல்லிக்கலாம். இல்லை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு மந்திரத்தை சொல்லியும் நம்ம பூஜை பண்ணிக்கலாம். இப்போது சாமி முன்னாடி விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு நெய்வேத்தியம் எல்லாமே சாமிக்கு முன்னாடி வச்சுட்டேன். கிருஷ்ணருக்கு தூப ஆராதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் துளசி அர்ச்சனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்துட்டு அர்ச்சனைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். சாமி மேலே இருக்கிற பூ பார்த்திங்கன்னா கீழே விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு திருப்தி. நான் பூஜை பண்ணுறதுக்கு அப்போ தான் அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு அர்ச்சனைக்கு ஸ்டார்ட் பண்ணேன். கரெக்டாக வந்துட்டு கிருஷ்ணர் மேலே இருக்கிற பூ வந்து கீழே விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி ஒரு திருப்தி, ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு பார்க்கும்போது. அதே திருப்தியோட அந்த சந்தோஷத்தோடய பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கு நூற்றி எட்டு தடவை அர்ச்சனை முடிச்சுக்கிட்டு சாமியை நான் மனசார நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேங்காயெல்லாம் உடச்சி தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டேன் மனசார. மனசில் ஆயிரம் கவலை இருந்தாலுமே சரி, நம்ம பூஜை செய்கிறப்போ அதை எல்லாமே மறந்து பூஜையை வந்துட்டு நம்ம திருப்தியாக செய்வோம். அதை வந்துட்டு கடவுள் ஏற்றுக்கிறாரா இல்லையா அப்படின்றத வந்துட்டு நம்ம மனசு வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாகவே வச்சுட்ருக்கோம் இல்லைங்களா? அதை வந்து சாமி ஏற்றுக்கிட்டாரு அப்படின்ற ஏதாச்சும் ஒரு அறிகுறி நமக்கு காட்டினாருனாலே அதுவே நம்ம பூஜையை வந்துட்டு முழுசாக நம்ம திருப்தியாக செஞ்சுருக்கோம் அப்படின்றத கடவுள் நமக்கு உணர்த்துறாரு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இன்னொரு விஷயமும் எனக்கு நடந்திருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே புரியும். மனசுக்கு வந்துட்டு இன்றைக்கி நான் செஞ்ச பூஜை எனக்கு திருப்தியை கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பூஜை எல்லாமே கம்ப்ளீட்டாக பூஜை ரூமில் கிருஷ்ணரை உட்கார வச்சு முடிச்சிட்டேன். கிருஷ்ணருடைய முகம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சிரித்த முகமாக அழகாக இருந்துச்சு. ஏதோ பூஜை ரூமில் வந்துட்டு கிருஷ்ணரே உக்காந்துட்டு நான் வச்சிருக்கிற நெய்வேத்தியம் எல்லாமே பூஜை முடிஞ்சது முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்ணும் அப்படின்னு ஆவலாக காத்துட்ருக்கிற மாதிரி எனக்கு ஒரு திருப்தியை கொடுத்துச்சு இன்றைக்கி. வெளியில் போயிட்டு வந்து பூஜை பண்ணுவோமா மாட்டோமா அப்படின்ற சுச்சுவேஷனில் தான் இருந்தேன். ஆனால் பூஜையும் பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நான் செஞ்சது எதிர்பார்க்காம நிறைய விஷயம் நடந்துச்சு இன்றைக்கி.
வெளியில இருந்து வரும்போதே மயிலருகு பார்த்தேன். மயிலருகு வாங்கிட்டு வந்தேன், கிருஷ்ணருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பூஜை எல்லாமே கிருஷ்ணருக்கு முடிஞ்சதுக்கப்புறமா இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதால முருகர் ஃபோட்டோ முன்னாடி வந்துட்டு விளக்கேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணணும். அதனால் கிருத்திகைக்கு இன்றைக்கி ஆறு வெத்தலை வச்சு பூஜை பண்ணிக்கலாம் விளக்கேற்றி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே ரெடி பண்ணணும். கிருஷ்ண ஜெயந்தி, ஜெயந்தி அப்படின்னா பிறந்த நாள் அப்படின்னு அர்த்தம். மகாவிஷ்ணுவுடைய எட்டாவது அவதாரம் தான் கிருஷ்ணருடைய அவதாரம். ஆவடி மாதத்தில் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரப்போ வாசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது மகனாக அவதரித்தவர் தான் கிருஷ்ணர். அதனால தான் ஆவடி மாதத்தில் வர்ற அஷ்டமியை கோகுலாஷ்டமின்னு கொண்டாடுறோம். நம்ம வீட்டில் கிருஷ்ணருடைய ஃபோட்டோ இல்லைனாலுமே மகாவிஷ்ணுவுடைய ஃபோட்டோ வச்சு நம்ம கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். அதுக்கப்புறம் முருகர் முன்னாடி நான் வந்து வெத்தலை தீபம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே வந்து நான் இப்போது ஏற்றிக்கிட்டேன். ஆறு வெத்தலையும் வந்துட்டு ஓம் விளக்குக்கு பக்கத்துலேயே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே பூவெல்லாம் வச்சு விளக்கு எல்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறமா தான் விளக்கு ஏற்றிக்கிட்டேன். கிருஷ்ண ஜெயந்தி சஷ்டி ரெண்டுமே வந்திருக்கு. இன்றைக்கி ரொம்பவே நல்ல விசேஷமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பார்த்திங்கன்னா வெண்ணெய் ஊட்டி விடணும். பூஜை எல்லாமே முடித்ததுக்கப்புறமா கிருஷ்ணருக்கு வந்துட்டு நான் வந்து வெண்ணெயை ஊட்டி விட்டேன். சின்ன வயசில் கிருஷ்ணர் வந்துட்டு வெண்ணெயை திருடி சாப்பிட்ட கதையெல்லாம் கேட்டிருப்போம், சொல்லி கேட்டிருப்போம், இல்லை படித்து கேட்டிருப்போம். கிருஷ்ணருக்கு வெண்ணெய் ஊட்டி விடுறப்போ எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்துட்டு ரொம்பவே முக்கியமான கிருஷ்ணர் வந்துட்டு எனக்கு பிடிச்ச கிருஷ்ணர், வீட்டில் வந்துட்டு எப் வீடு கட்டினதுலேருந்தே இருக்கிற கிருஷ்ணர் தான். அவருக்கு தான் இந்த பூஜைக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது பூஜை அங்கே மேலே தான் பண்ணணும், அதனால் அங்கே தான் கொண்டு போனேன். இவங்க தான் எங்கள் வீட்டு முதல் கிருஷ்ணர். இது வந்துட்டு வாலில் வந்துட்டு பெரிய பெயிண்டிங்காக இருக்குது. பெயிண்டிங்னு சொல்கிறத விட பிஓபியில் பண்ணிவிட்டு அதை பெயிண்ட் பண்ணி நாங்கள் வந்து வாலில் மாட்டியிருக்கோம். இங்கே வந்துட்டு பெருசாக வந்து பூஜை எல்லாம் பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு எல்லாமே மேலே கொண்டு வந்து அப்படியே வந்து சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணோம் துளசி வைக்கலான்னு சொல்லிட்டு சுத்தமாக முடியல. நாலஞ்சு தடவை ட்ரை பண்ணி கீழே கீழே விழுந்துருச்சு. அதனால் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சின்னதாக ஒரு பூ ஒன்று வச்சு வச்சுட்டேன். ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதால எங்களால் வந்துட்டு பூஜை பண்ண முடியல. அதனால் சாமிக்கு நெய்வேத்தியெல்லாம் கொண்டு வந்து அதையுமே வச்சுட்டேன். மேலே வந்துட்டு தேங்காய் உடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழேயே தேங்காய் உடைக்கலான்னுட்டு தேங் தேங்காய் கொண்டு வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பூ வந்துச்சு. நான் வீடியோவில் சொல்கிறேன் கடைசியில் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயந்தான் எனக்கு இன்றைக்கி நடந்துச்சு. தேங்காயில் வந்துட்டு பூ வந்திருக்கு. இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி பூஜையில் வந்துட்டு சாமிக்கிட்டேருந்து பூ விழுந்தது, அதுக்கப்புறம் தேங்காயில் வந்து பூ வந்திருக்கு. இதெல்லாமே எதிர்பார்க்காம நடக்கிறப்போ அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம்.
இங்கே வந்துட்டு சாமிக்கு வாழைப்பழம், அதுக்கப்புறம் பொங்கல், அது அவுள் பொங்கல் செஞ்சேன், அதுவும் வெண்ணெய். இங்கே கிருஷ்ணருடைய பாதம் வச்சுட்டு அதுக்கு துளசி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு மயில் அருகை பார்த்தீங்கன்னா இங்கே சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது தாங்க எனக்கு நடந்த ஒரு ரெண்டு சந்தோஷமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எல்லாம் எப்படி இருந்துச்சு, நான் பூஜை பண்ணது கிருஷ்ணருக்கு கீழேயும் சரி மேலேயும் சரி பூஜை பண்ணதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் தெரியப்படுத்துங்க. நான் செஞ்ச பூஜையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையுமே மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.